லீவ் பண்ண முடியாதுயா. சரியான ஆம்பளை யாரா ஏரியா வாயா.
ஏதோ ஏரியா.
ஏரியாக்கு வாயா நீ. ஏரியாக்கு வா பாப்போம்.
ஹலோ, உன் ஏரியா சொல்லு.
பெரிய வேண்டியமா வாடா நீ, வாடா நீ, வாடா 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 வாடா.
டேய், உன் ஏரியா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு போடா.
நீ ஏன் கண்டுபிடிச்சு வாடா. ஏன்னா தள்ளி விடுற?
டேய்
உன்னை கண்ட கண்ட மாடல பேரை பாத்துக்கிறான்.
டேய், பேரை சொல்லிட்டு போடா.
ஏய் செல்வம், யார்கிட்ட கத்திக்கிட்டு இருக்க?
அதுவா, அது ஒரு டம்மி பீஸ்பா.
சரி வா போலாம்.
ஆ போலாம்.
இரு, கலெக்ஷன் கொடுத்துட்டு வந்துடுறேன். செல்வம், தனியா எனக்கு போர் அடிக்க போகுது, நீ வேணா கூட வாயேன்.
சரி,
நல்லா களை பிடிச்சிக்கமா.
எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
இறங்குடா இறங்குடா, காலை மிச்சிக்கிட்டே வர எடுபட்ட வாயில.
ம்.
அடி பாவி சிரிக்கி தள்ளி விட்டு போறாளே. சே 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 சே. ஒரு மனுஷன் வெளியே போயிட்டு வீடு திரும்புறதுக்குள்ள எவ்வளவு சலசலப்பு சச்சரவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு. ஆஹா, கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான் பாண்டி. அதுக்காக இவனுக்கு.